ஒரு கிளாஸ்ல 20 பேர் இருக்கிறாங்க. டீச்சர்ஸுக்கு 20 பேரும் பாஸ் ஆகணும்னு விருப்பம் இருந்தாலும் 20 பேருக்கு மேலேயும் எதிர்பார்ப்பு இருக்காது. ஏன்னா லாஸ்ட் பெஞ்சில் இருக்கிறவங்களே அதுக்கு தான் வச்சிருப்பாங்க. அதான் இங்க ஒரு சர்ச்சில் ஒரு தம்பி ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தான். அவன் 10th படிக்கும் போது டீச்சர்ஸ் எல்லாம் கையெடுத்து கும்பிட்டாங்களாம், தயவு செய்து எக்ஸாம் எழுத வராத, நீ எழுதுனா எங்களுக்கு பர்சன்டேஜ் போயிரும். கடைசியில் இங்கிருந்து சொல்லி எடுத்து எழுத வச்சு அவன் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி உருண்டு உருண்டு ஜெபம் பண்ண, ஆண்டவரே பாஸ் ஆயிட்டான். எதிர்பார்ப்பு இருக்கு. ஆனா சிலர் மேல இவன் 100 மார்க் வாங்குவான் அப்படி எதிர்பார்த்து இருக்கும்போது ரிசல்ட் வருது. ரிசல்ட் வந்து ஃபெயில் ஆயிருவான்னு நினைச்சவன் பாஸ் ஆயிட்டான்னா அது நெஞ்சு வலிக்கும், அது வேற. ஆனா இவன் எனக்கு ரிசல்ட் கொடுப்பான்னு நினைச்சவன் ஃபெயில் ஆயிட்டானா அந்த மார்க்கை பார்த்துட்டு அந்த டீச்சருடைய பார்வையே, ஏன்னா என்னை ஏமாத்திட்டு இல்லை, ஒன் இயர் என்ன நம்ப வச்சு நம்ப வச்சு நம்ப வச்சு நம்ப வச்சு அந்த பார்வை என்ன சொல்லணும்னா, நீ என்னை ஏமாத்திட்ட, அவன் மேல வச்சிருந்த நம்பிக்கைய நீ அவமாக்கிட்ட. ஒரு பார்வையெல்லாம் காண்பித்து கொடுக்கும். ஏன் படிக்கிற சில பிள்ளைங்களால தாங்க முடியாம, அந்த ரிசல்ட்டை தாங்க முடியாம தவறான டிசிஷன் எடுக்கிறதுக்கு ஒரு காரணம் இதுதான். நாளைக்கு கிறிஸ்துவின் நாளில அவனவனுக்கு பலன் கொடுத்து நம்ம முகத்தை பார்த்துட்டு என்னை ஏமாத்திட்டுடா நீ அப்படி சொன்னா, ஆண்டவரே இங்க நான் எதையும் இழக்க ரெடி, எனக்கு லாபமான அனைத்தையும் நான் நஷ்டம் என்றும் குப்பை என்று. ஆனா அன்னைக்கு நான் அவங்க மார்பில் சாய்ந்து வரணும்பா. நான் உங்களை முகமுகமா பார்க்கிற நாள்ல ஓரலறியாந்தர இயேசுவே என்னேசரே, தோளின் மீதே சாய என் உள்ளம் ஏங்குதே.